வணக்கம் kingleo sivaji channel நேயர்களே, உங்களை அன்போடு 2024இல் புதிய ஒரு அமைப்பும் ஆட்சியும் புதியதாக இருக்குமா அல்லது புதியதாகவே இருக்குமா என்ற கோணத்தில் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு பிறகு உங்களுக்காக பாஜக என்ன சொல்லவிருக்கிறது என்று ஒரு அற்புதமான விஷயங்களை உங்களுக்கு சேகரித்து கொடுத்திருக்கிறோம். இது ஒரு விளம்பர நிகழ்ச்சியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, இல்லை நாட்டிற்கு தேவையான நிகழ்ச்சியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, இருந்தாலும் தகவலாகப்பட்டது உங்களுக்கு பரிமாற வேண்டும் என்ற எண்ணத்தில் இதை நாம் வழங்க இருக்கிறோம். இன்று அயோத்தியில் ராமர் கோயில், காசி மற்றும் தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி வணக்கம் காசி என்ற அடிப்படையில் சமூகத்தை ஒருங்கிணைத்தனர். அது மட்டுமல்லாமல் விஸ்வகர்மா யோஜனா, கொரோனா காலகட்டத்தில் பல்வேறு விதமான காலகட்டங்களில் நமக்கு தீப ஒளி ஏற்றி கொரோனா வேக்சினை செலுத்தி நம்மளை உயிர் காத்து வந்தனர். பொருளாதாரத்தில் உலகத்தில் 5வது இடத்தில் உள்ளது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. மான் கி பாத் என்ற நிகழ்ச்சி ஒவ்வொரு நாட்டிலும் பிரதமர் எப்படி என்று தெரியவில்லை. இந்த நாட்டு பிரதமர் மக்களோட தொடர்பாக 100 நிகழ்ச்சியை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. மற்றும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி மக்களுடைய வளர்ச்சியும் மேம்படுத்தி சுகாதாரத்துறையிலும் மேம்பட்டு ஒரு நாடாகவே உலகம் முழுக்க பார்க்கப்படுகிறது. மற்றும் அனைவருக்கும் வீடு என்ற திட்டத்தில் அனைவருக்கும் வீடு மற்றும் ரயில்வே திட்டங்களில் புது புதிய விதம் விதமான ஒரு அமைப்புகளுடன் கூடிய நமக்கு வழங்கக்கூடிய ஒரு ரயில்வே துறை சிறப்பாக செயல்பட்டு இந்த ஆண்டு மிகவும் வளர்ச்சியில் உள்ளது. அதே மாதிரி பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வந்து எந்த யாரும் செய்ய முடியாத அளவிற்கு அதிகப்படியான நிதியை உதவி செய்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை தலைமை நியமித்து, அதே நிர்மலா சீதாராமன் அவர்களை நாட்டினுடைய நிதி அமைச்சராகவும் நியமித்து மற்றும் இந்த வருடம் அமைக்கப்பட்டிருந்த நிதி அறிக்கையை நாம் கேள்விப்பட்டிருப்போம். வருங்காலத்திலும் இது போன்று இருக்க வேண்டும். தயவு கூர்ந்து அனைவரும் வாக்களிக்க வேண்டும். வீட்டில் இருந்து கொண்டு சாதாரணமாக இந்தியா உங்கள் கையில் என்பதை மறக்க வேண்டாம். இன்று உலகமே வியந்து பார்க்கும் ராமர் கோயிலும் மற்றும் அம்பேத்கர் அவர்களுடைய சிறப்பு வாய்ந்த நாளாகவும் அமைய.